ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to our channel Kiruelafamilyvlogs. Last 4 மந்த்ஸாக தான் நாங்கள் வீடியோ போட ஆரம்பித்தோம், பசங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ அந்த மாதிரி. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி saturday, பசங்களுக்கு லீவு. சரி அவரும் வீட்டில் இருந்தாங்க லீவுன்றதுனால எங்கேயாவது போகலான்னு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருந்தாங்க. எங்கே போகிறோம்லாம் சொல்லவே இல்லை, கிளம்புங்கன்னு சொன்னாங்க. சரி நாங்களும் கிளம்பிட்டோம். பசங்க, நான், அவர் 4 பேர் தான் கிளம்புனோம். சர்ச்சுக்கு போகிறோன்னு மட்டும் சொன்னாங்க. ஆனால் எந்த church என்ன எங்கே இருக்குன்றதெல்லாம் சொல்லவே இல்லை. அங்கேருந்து கிளம்பி ஒரு 2 to 2.5 kilometers தான் இருக்கும். அதுக்குள்ளே பசங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் சரி போகிற வழியில் இளநீர் குடிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அங்கே ஒரு இளநீர் கடை இருந்ததுனால அங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு இறங்கிட்டோம். எல்லாருமா சேர்ந்து இளநீரெல்லாம் குடிச்சிட்டு வந்து கிளம்பலான்னு கிளம்புனோம். இன்னொன்று என்னென்னா, நம்ம பசங்களுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் போகிறோம் வரோம். லைஃபே வந்து அவங்களுக்காக தான். அவங்க என்ன கேட்குறாங்களோ அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னமோ அதை செய்யலாம். அவங்க கூட போகும்போது அவங்க மட்டும் இல்லை, நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறோம் இல்லையா? ஓரளவுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குது. அதனால சரி ஓகே, இனிமேல் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னதுனால அவங்க டேடியும் ஓகே சொல்லிட்டாங்க. வேலூர்லேருந்து கிட்ட தான் இருந்தாலும் அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சொன்னாங்க இந்த இடத்துல தான் லெஃப்ட்டு திரும்பினோம்னா வந்துருச்சு church அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கே இது வரைக்கும் இத்தனை இயர் ஆச்சு மேரேஜ் ஆகி, இது வரைக்கும் ஒன் டைம் கூட என்னை இந்த சர்ச்சுக்கு கூப்பிட்டு போனதே கிடையாது. மெயின் ரோட்லேருந்து ஒரு லெஃப்ட்டு திரும்பினோம்னா கொஞ்சம் அப்படியே மேலே மவுண்டைன் மேலே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனால் அது ரொம்ப ஹைட்லாம் இல்லை, கொஞ்சம் ஹைட்டு தான். தூய லூர்து சர்ச்சுன்னு சொல்லிட்டு. இது என்னென்னா வேலூரில் வந்து நிறைய சர்ச்சஸ்லாம் இருக்குது. ஆனால் எனக்கே தெரியல இந்த church இது வரைக்கும் நான் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பசங்களோடு சேர்ந்து நாங்கள் வந்தது. இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து உள்ளே போயிட்ட உடனேவே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மாதாவோட சிலை இருக்கும். அங்கேருந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போய் பார்த்தா ஒரு சின்ன church தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஆனால் அதுலேயே வந்து சைடில் ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருந்தது. அது என்னென்னா வுட்டில் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் பீஸ்லேயே அப்படியே ஸ்டாச்சு மாதிரி பண்ணி மாதாவோடது அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. பார்க்கும்போதே என்னென்னா மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன்னு, ஒரு சாந்தமாக அமைதியான ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸாக இருக்குது. இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இது 1810 கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக சின்னதாக இருந்ததா என்னன்னு தெரியல, இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி 200 இயர்ஸ்க்கு மேலே இருந்ததுனால இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சர்ச்சை பற்றி. எனக்கு இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைமு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பசங்க ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. இன்னொன்று என்னென்னா, அங்கேருந்து கீழே டவுனில் போனோம்னா அங்கே இடத்துல ஒரு மாதா சிலை இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, இவர் ஹஸ்பண்ட் தான் சொல்லிகிட்டு இருந்தார்.
ஃபுல்லாக பெயிண்டிங்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அங்கேருந்து சரி கிளம்பலாம், கீழே போயிட்டு வரதுக்கு அப்புறம் லேட் ஆகிட போகுதுன்னு சொன்னாங்க. சரி அதனால் அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் மட்டும் ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் வாங்கம்மா டைம் ஆகுதுன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே விளையாடிட்டே இருந்தாளுங்க. அங்கே நல்லா இருக்குமா, கொஞ்ச நேரம் நானும் அக்காவும் விளையாடிட்டு வரோன்னு சொல்லிட்டு சின்னவ ரொம்ப அடம் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. சரி நாங்கள் போகிறோம், நீங்கள் இங்கேயே இருங்கன்னு சொன்ன உடனே அப்புறம் நான் எங்கள் கூடவே கிளம்பி ஓடி வந்துட்டாங்க. அப்புறம் கீழே இறங்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி கீழே வந்தோம். கீழே வரன்னா அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஸ்டெப்ஸ் எல்லாம் கிடையாது, ஒரு 10 ஸ்டெப்ஸ் என்னமோ ஸ்டோனில் வச்சுருக்காங்க, மற்றதெல்லாம் மண் தான். அங்கேருந்து இறங்கி போயிட்டு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும் அந்த மாதா சிலைக்கு இதுக்கும். ஆனால் இவருக்கு என்னென்னா வழி தெரியல. நான் வந்து ரொம்ப வருஷம் ஆனதுனால எனக்கு எங்கேன்னு தெரியல, லெஃப்டா ரைட்டா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி போகும்போது அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். பசங்க தான் முன்னாடி போயிட்டே இருந்தாங்க. அம்மா பயமாக இருக்குமா எனக்கு, இது உள்ளே பயமாக இருக்குது போகிறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க டேடி ஒன்றும் இல்லை போங்க, நான் தான் வரலை அப்படின்னு சொன்னாங்க. சுற்றி பார்த்தா எங்கேயுமே ஒன்றுமே தெரியல. ஃபுல்லாகவே வந்து மரம் செடி தான் இருக்குது. அவ்வளோ ஒரு கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு அது உள்ளே போகும்போது. ஃபஸ்ட்டு என்னமோ பயம்தான் சொன்னாங்க, ஆனால் அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க ஃபஸ்ட்டு முன்னாடி, எங்களுக்கு முன்னாடி. சரி ஓகே, அவங்க டேடியும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. அங்கே வந்தால் ஒரு லெஃப்ட்டு ரைட்டு சொன்ன மாதிரியே பிரிஞ்சுது. ஆனால் லெஃப்டாக ரைட்டாக தெரியல அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்ப்போம் ரைட் சைட்லேயே போகலாம், இதுதான் டவுன் போகிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன். அதனால் சரி ஃபஸ்ட்டு ரைட்டில் போகலான்ட்டு போனோம். போன உடனேவே பார்த்தா அங்கே தெரிஞ்சுது கரெக்டாக தண்ணியெல்லாம் இருந்த மாதிரி இருந்தது, மாதாவோட சிலையும் தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா சரி கிட்ட போகலான்னு போனோம். போகிற வழியில் நல்லா அந்த மூங்கில் இதை மரம்லாம் பார்த்தோம். அதில் சும்மா லைட்டாக காற்றடிச்சா கூட அவ்வளோ ஒரு சவுண்டு, அதுவே வேறு பயமாக இருந்துச்சு. சைலண்ட்டாக இருக்குது, ஆனால் காற்றடிக்கும் போது மொத்தம் பயங்கரமாக கேட்குது. ஏன்னா அது ஃபுல்லாக சைலண்ட்டாக இருக்கிறதுனால அந்த எக்கோ மாதிரி அடிக்குது அது உள்ளே. அதுவே ரெண்டு பயமாக இருந்துச்சு. யாருமே இல்லை நாங்கள் போகிற நேரத்துக்கு. ஒரே ஒருத்தர் மட்டும் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தாங்க, ஒரு அங்கிள். அவரை மட்டும்தான் பார்த்தோம். அவர் வந்து பாப்பாங்களுக்கு ப்ளஸ் பண்ணிட்டு போனாங்க. இன்னொன்று என்னென்னா, இதில் போன உடனேவே ஒரு சர்ப்ரைஸு, ஒரு பாம்பு ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்த உடனேவே எனக்கு அவ்வளோதான், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். அது ஒன்றும் இல்லை, தண்ணி பாம்பு தான், ஒன்றும் பண்ணாது அப்படின்னாரு இவர். இருந்தாலும் எனக்கு பயம்தான். ஒரு 2-3 பாம்பு பார்த்துட்டேன் நான். அது அங்கேருந்து வர்றதுக்குள்ளவே தண்ணியை பார்த்த உடனே இறங்கலாமா அப்படின்னு கேட்டாளுங்க. அப்புறம் பாம்பு பார்த்த உடனே அம்மா அம்மா நம்ம போயிடலாமா, எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு நான் பெரியவ. ஆனால் சின்னவ மட்டும் பயமே கிடையாது, அவளுக்கு எதுக்குமே பயப்பட மாட்டா. அம்மா எங்கே இருக்குது எங்கே இருக்குது, நான் போய் பார்க்கட்டுமா அப்படின்னு என்ன கேட்குறா. நின்று பார்த்துட்டே இருக்கோம். அங்கே ஒரு பாம்பு போச்சு. அதை தான் நான் சொல்லிகிட்டு இருந்தாங்க பார்த்து. அதுக்கப்புறம் சரி ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் அங்கே நின்று எடுத்துகிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம்ப்பா, இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள். அப்புறம் என்னென்னா, இதில் ஒரு அதிசயம், இந்த தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னே தெரியல. அது ஒரு குளம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அங்கேருந்து தண்ணி மட்டும் வெளியே போயிட்டே இருக்குது. தண்ணியும் குறையவே மாட்டேங்குது.
அப்புறம் அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலெல்லாம் பசங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இதில் ஆட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் லைஃபே நல்லா சேஞ்ச் ஆச்சு, நல்லாவே தெரியுது. அதனால இவங்களுக்காக என்ன பண்ண முடியுமோ நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி ரொம்ப வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்காமல் அட்லீஸ்ட் கொஞ்ச நேரம் பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, நம்ம ஃபேமிலி டைமை வந்து கண்டிப்பாக ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதை நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறோம். அப்புறம் ஒரு ஏஜுக்கு மேலே வந்து இதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா பசங்களும் வளர்ந்துருவாங்க, நம்மளுக்கும் ஓரளவுக்கு ஏஜ் ஆகிடும். அதனால சில டைம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம தான் எடுத்துக்கணும். அதனால ஓரளவுக்கு நீங்கள் இது டைம் வந்து ஃபேமிலி டைம்ன்றதை ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. மென்டல் ஹெல்த்தும் சரி, ஃபிசிக்கல் ஹெல்த்தும் நல்லாவே இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததை பார்த்துட்டு இடையில ஓடி வந்துட்டாங்க. எங்களை விட்டுட்டு நீங்கள் மட்டும் ஏன் எடுக்கிறீங்க, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி ஒரு வழியாக கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து மேலேருந்து கீழே டவுன் வந்துட்டு போகும்போதே பசிக்குதுமா பசிக்குதுமான்னு சொல்லிகிட்டே வந்தாங்க ரெண்டு பேரும். 2 o'clock ஆகிடுச்சு கிட்டத்தட்ட. அப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்தோம். வந்துட்டு சரி போகிற வழியில் ஏதாவது வாங்கிக்கலாம் பாப்பாங்களுக்கு. ஆக்சுவலாக அன்றைக்கி வீட்டில் சமையல் பண்ணிட்டு தான் வந்து, என்ன தான் வீட்டில் பிரியாணியே செஞ்சு வச்சுருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி அவுட்டிங் வந்துட்டு போனோம்னாலே வெளியில் வாங்கலான்னு தான் சொல்லுவாங்க ரெண்டு பேருமே. அவங்க அப்பாவை ரொம்ப தொல்லை பண்ணி எடுத்துட்டாலுங்க. அவர் வழியாக அவரும் சரி நான் வாங்கி தரேன், கொஞ்சம் அமைதியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. காட்பாடியில் தம்பி பிரியாணின்னு ரெஸ்டாரண்ட்டு, அங்கே தான் வாங்கினோம் பிரியாணி. வாங்கிட்டு கிளம்பும் போது என்னென்னா குட்டி குட்டியாக கோழிங்க விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த கோழி வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டா சின்னவ. ஒரு வழியாக சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.